Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து சாதம் இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் வடித்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் லேட்டாக ஏஞ்சிட்டேன், ஆறு மணிக்கு தான் ஏஞ்சேன். அப்போ குக்கரில் சாதம் வச்சு எடுத்து ஹாட் பாக்ஸில் மாற்றிட்டு அப்புறம் பருப்பு வைப்போம் குக்கரில், அதே குக்கரில். அந்த மாதிரி செஞ்சால் எனக்கு டைம் ஆகிடுச்சு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒலை வச்சு பாத்திரத்தில் சாதம் வடிச்சிட்டேன். அதுக்கு அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து குக்கரில் பருப்பு வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும்னு. என்னன்னு தெரியல, ஒரு மூணு மணிக்கு விழிப்பு வந்தது. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் மாதிரி முழிச்சிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தூங்கினால ஆறு மணிக்கு தான் ஏஞ்சேன். அந்த மாதிரி இடையில விழிப்பு வந்தாலே லேட்டாக எழுந்திரிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா தூங்கிட்டோம்னா ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் ஏஞ்சிடுவேன். என்ன சாம்பார் வச்சுருக்கேன்னா சவு சவு, கேரட், மாங்காய் இது போட்டு தான் சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பருப்பு ரசம். பருப்பு ரசம் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு இன்றைக்கி. ரசம் வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். பசங்களுக்கு வந்து லஞ்சு கட்டி அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் சைட் டிஷ் வந்து வாழைக்காய் வறுத்தேன். வாழைக்காய் வந்து பாப்பாவுக்கு பிடிக்காது, வாழல்லே வச்சுருந்தா பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் எல்லாருக்கும் பேக் பண்ணி வச்சுட்டேன். மூடி வச்சுருந்தேன், இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். பாப்பாவுக்கும் வாழைக்காய் தான் ஒரு ரெண்டு பீஸ் வச்சு அனுப்பிச்சிருக்கேன். சாப்பிட்டு வருதா இல்லை திருப்பி எடுத்துகிட்டு வருதா தெரியல. ஆனால் வாழைக்காய் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ சாம்பார், ரசம், இது சாதம் தான் எடுத்து வைக்கணும். அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்தேன். சாம்பார் தொழில் சாப்பிட்டு போயிட்டாங்க. நான் வந்து சிகப்பு அவலில் தேங்காய் பூ, ஏலக்காய் பொடி, நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். இது வந்து இப்போ செய்யலை, இப்போ செய்யலாம் எனக்கு டைமே இருக்காது. நேற்று சாயந்தரம் செஞ்சேன், அது கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இது சிகப்பு அவல், அதனால தான் அப்படி இருக்குது. இதுதான் எனக்கு வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. மற்றபடி எல்லா இடத்தையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ரொம்ப டென்ஷனாக இருக்குது, வெறுத்து வெறுத்து விடுது காலையில். வெயிலுமே இங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். பாட்டிலில் நாலு பேருக்கும் தண்ணி ஊற்றுனால தண்ணி தீந்துருச்சு. அதனால் குடிக்கிறதுக்கு தண்ணி போட்டிருக்காங்க. இது ஈவினிங் வந்து குடிக்கிறதுக்கு ஆறி இருக்கும். இது வந்து சமையலுக்காக பிடிச்சி வச்சுக்கிறது சின்ன பாத்திரத்தில் அந்த தண்ணி. இது வந்து மாவு வந்து இருக்குது. ஹஸ்பண்டுக்கு ஒரு தோசை ஊற்றிட்டு எடுத்து உள்ளே வச்சிடணும். மற்றபடி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த துடைக்கிற துணியெல்லாம் அலசி காய வச்சுட்டேன். சிங்க்கும் கழுவிட்டேன், பாத்திரம்லாம் தேய்ச்சி கழுவிட்டேன். இப்போ வீடு பெருக்கிட்டு பூஜை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு போக வேண்டியது தான். நேற்றுமே நான் வீடியோ போடல. நேற்று வந்து மஷ்ரூம் பிரியாணியும் ரைத்தா தான் செஞ்சுருந்தேன். நேற்று வந்து எனக்கு டிஃபன் பார்க்குற டியூட்டி ஸ்கூலில், அதனால் சீக்கிரம் போகணும். அதனால தான் வீடியோ எடுத்தால் லேட் ஆகிடுன்னு எடுக்கலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் சிம்பிளான ஒரு லஞ்சு. இந்த லஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற விட உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.